அவர்கள் இருதயம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, புலம்பல் அதிகாரம் 2 கேள்வி பதில். ஆண்டவர் தமது கோபத்தில் யாரை மந்தாரத்தினால் மூடினார்? சீயோன் குமாரத்தியை. ஆண்டவர் எப்போது தமது பாத பீடத்தை நினைக்கவில்லை? தமது கோபத்தின் நாளில். ஆண்டவர் தமது கோபத்தின் நாளில் எதை வானத்திலிருந்து விழத்தள்ளினார்? இஸ்ரவேலின் மகிமையை. ஆண்டவர் தப்ப விடாமல் எவைகளை விழுங்கினார்? யாக்கோபின் வாசஸ்தலங்களை. யூதா குமாரத்தியின் அரண்களை எல்லாம் தமது சினத்திலே இடித்தவர் யார்? ஆண்டவர். ஆண்டவர் எதை தரையோடே தரையாக்கி போட்டார்? யூதா குமாரத்தியின் அரண்களை. யூதா ராஜ்யத்தையும் அதன் பிரபுக்களையும் பரிசுத்த குலைச்சலாக்கியவர் யார்? ஆண்டவர். ஆண்டவர் தமது உக்கிர கோபத்திலே இஸ்ரவேலின் எதை வெட்டி போட்டார்? இஸ்ரவேலின் கொம்பு முழுவதையும். ஆண்டவர் யாருக்கு முன்பாக தமது வலது கரத்தை பின்னாக திருப்பினார்? சத்துருக்கு முன்பாக. சுற்றிலும் இருப்பதை பட்சிக்கிற அக்கினி ஜுவாலையைப் போல் ஆண்டவர் யாருக்கு விரோதமாய் எரிந்தார்? யாக்கோபுக்கு. பகைஞனைப் போல் தம்முடைய வில்லை நாணேற்றியவர் யார்? ஆண்டவர். ஆண்டவர் யாரை போல் தம்முடைய வலது கரத்தை நீட்டி நின்றார்? சத்துருவை போல். ஆண்டவர் எதற்கு இன்பமானதை எல்லாம் அழித்து போட்டார்? கண்ணுக்கு. சீயோன் குமாரத்தியின் கூடாரத்திலே ஆண்டவர் எதை அக்கினியைப் போல் சொரிய பண்ணினார்? தம்முடைய உக்கிரத்தை. பகைஞன் போல் ஆனவர் யார்? ஆண்டவர். இஸ்ரவேலை விழுங்கினவர் யார்? ஆண்டவர். ஆண்டவர் எதின் அரமனைகளை எல்லாம் விழுங்கினார்? இஸ்ரவேலின். இஸ்ரவேலின் அரண்களை அழித்தவர் யார்? ஆண்டவர். ஆண்டவர் யூதா குமாரத்திக்கு எவைகளை உண்டாக்கினார்? மிகுந்த துக்கிப்பையும் சலிப்பையும்.
இஸ்ரவேலில் ஆண்டவருடைய வேலி எதை போல் இருந்தது? தோட்டத்தின் வேலியைப் போல இருந்தது. இஸ்ரவேலில் இருந்த எதை ஆண்டவர் பலவந்தமாய் பிடுங்கி போட்டார்? தம்முடைய வேலியை. சபை கூடுகிற தம்முடைய ஸ்தலங்களை அழித்தவர் யார்? ஆண்டவர். கர்த்தர் எங்கே பண்டிகையையும் ஓய்வு நாளையும் மறக்க பண்ணினார்? சீயோனில். கர்த்தர் தமது உக்கிரமான கோபத்தில் எவர்களை புறக்கணித்து விட்டார்? ராஜாக்களையும் ஆசாரியனையும். தமது பலிபீடத்தை ஒழித்து விட்டவர் யார்? ஆண்டவர். ஆண்டவர் தமது டேஷை வெறுத்து விட்டார். பரிசுத்த ஸ்தலத்தை வெறுத்து விட்டார். பரிசுத்த ஸ்தலத்தின் அரமனைகளின் மதில்களை ஆண்டவர் யார் கையில் ஒப்பு கொடுத்தார்? சத்துருவின் கையில். கர்த்தரின் ஆலயத்தில் ஆரவாரம் பண்ணியவர்கள் யார்? சத்துரு. எப்போது ஆரவாரம் பண்ணுகிறது போல் சத்துரு கர்த்தருடைய ஆலயத்தில் ஆரவாரம் பண்ணினார்கள்? பண்டிகை நாளில். சீயோன் குமாரத்தியின் அலங்கத்தை நிர்மூலமாக்க நினைத்தவர் யார்? கர்த்தர். கர்த்தர் எதை அழிக்காதபடி தம்முடைய கையை முடக்கிக் கொள்ளவில்லை? சீயோன் குமாரத்தியின் அலங்கத்தை. அரணிப்பையும் அலங்கத்தையும் புலம்பச் செய்தவர் யார்? கர்த்தர். எவைகள் முற்றிலும் பலனற்று கிடந்தது? சீயோன் குமாரத்தியின் அரணிப்பும் அலங்கமும். யாருடைய வாசல்கள் தரையில் அமிழ்ந்து கிடந்தது? சீயோன் குமாரத்தியின். சீயோன் குமாரத்தியின் எவைகளை கர்த்தர் முறித்து உடைத்து போட்டார்? தாழ்பாள்களை. யாருடைய ராஜாவும் பிரபுக்களும் புற ஜாதியாருக்குள் இருந்தார்கள்? சீயோன் குமாரத்தியின்.
சீயோன் குமாரத்தியின் தீர்க்கதரிசிகளுக்கு யாரால் தரிசனம் கிடைக்கவில்லை? கர்த்தரால். தரையில் உட்கார்ந்து மௌனமாயிருந்தவர்கள் யார்? சீயோன் குமாரத்தியின் மூப்பர்கள். சீயோன் குமாரத்தியின் மூப்பர்கள் தலைகளின் மேல் எதை போட்டுக் கொண்டார்கள்? புழுதியை. சீயோன் குமாரத்தியின் மூப்பர்கள் என்ன உடுத்தி இருந்தார்கள்? ரட்டு உடுத்தியிருந்தார்கள். தலை கவிழ்ந்து தரையை நோக்கி கொண்டிருந்தவர்கள் யார்? எருசலேமின் கன்னியர்கள். தன் ஜனமாகிய குமாரத்தியின் நொறுங்குதலின் நிமித்தம் யாருடைய கண்கள் கண்ணீர் சொரிந்தன? எரேமியாவின் கண்கள். எரேமியாவின் கண்கள் கண்ணீர் சொரிந்ததினால் என்ன ஆனது? பூத்து போனது. தன் ஜனமாகிய குமாரத்தியின் நிமித்தம் யாருடைய குடல்கள் கொதித்தது? எரேமியாவின். தன் ஜனமாகிய குமாரத்தியின் நிமித்தம் எரேமியாவின் டேஷ் இளகி தரையிலே வடிந்தது. ஈரல். எருசலேம் நகரத்தின் வீதிகளில் மூர்ச்சித்து கிடந்தவர்கள் யார்? குழந்தைகளும் பாலகரும். குழந்தைகளும் பாலகரும் யாரை போல நகரத்தின் வீதிகளில் மூர்ச்சித்து கிடந்தார்கள்? குத்துண்டவர்கள் போல. குழந்தைகளும் பாலகரும் யாருடைய மடியிலே தங்கள் பிராணனை விட்டார்கள்? தங்கள் தாய்களின். தங்கள் பிராணனை விடும்போது குழந்தைகளும் பாலகரும் தங்கள் தாய்களிடம் எவைகள் எங்கே என்று கேட்டார்கள். தானியமும் திராட்சரசமும். டேஷ் நான் உனக்கு சாட்சியாக என்னத்தை சொல்லுவேன் என்று எரேமியா கேட்டார். எருசலேம் குமாரத்தியே. சீயோன் குமாரத்தியின் காயம் எதை போல பெரிதாயிருந்தது? சமுத்திரம் போல. அபத்தமும் வியர்த்தமுமான தரிசனங்களை சீயோனுக்காக தரிசித்தவர்கள் யார்? சீயோன் குமாரத்தியின் தீர்க்கதரிசிகள்.
சீயோன் குமாரத்தியின் தீர்க்கதரிசிகள் எதை எடுத்து காட்டவில்லை? அதின் அக்கிரமத்தை. அபத்தமானவைகளையும் கேடானவைகளையும் சீயோன் குமாரத்திக்காக தரிசித்தவர்கள் யார்? அதின் தீர்க்கதரிசிகள். சீயோன் குமாரத்தியின் பேரில் கை கொட்டியவர்கள் யார்? வழிபோக்கர். சீயோன் குமாரத்தியின் பேரில் ஈசல் போட்டவர்கள் யார்? வழிபோக்கர். சீயோன் குமாரத்தியின் பேரில் தங்கள் தலையை துலுக்கினவர்கள் யார்? வழிபோக்கர். வழிபோக்கர் எதை பூரண வடிவும் சர்வ பூமியின் மகிழ்ச்சியுமான நகரம் என்றார்கள்? எருசலேமை. எருசலேம் குமாரத்தியின் பேரில் தங்கள் வாயை திறந்தவர்கள் யார்? அதின் பகைஞர். எருசலேம் குமாரத்தியின் பேரில் ஈசற் போட்டு பற்கடித்தவர்கள் யார்? அதின் பகைஞர். நாம் காத்திருந்த நாள் இதுவே என்று சொன்னவர்கள் யார்? எருசலேம் குமாரத்தியின் பகைஞர். தாம் நினைத்ததை செய்தவர் யார்? கர்த்தர். கர்த்தர் பூர்வ நாட்கள் முதற்கொண்டு எதை நிறைவேற்றினார்? தாம் கட்டளையிட்ட தமது வார்த்தையை. தப்ப விடாமல் நிர்மூலமாக்கினவர் யார்? கர்த்தர். கர்த்தர் எருசலேம் குமாரத்தியின் மேல் யார் சந்தோஷிக்கும்படி செய்தார்? பகைஞன். எருசலேம் குமாரத்தியின் சத்துருக்களின் கொம்பை உயர்த்தினவர் யார்? கர்த்தர். எருசலேமின் இருதயம் யாரை நோக்கி கூப்பிட்டது? ஆண்டவரை. இரவும் பகலும் கண்ணீர் விட வேண்டியது எது? சீயோன் குமாரத்தியின் மதில். சீயோன் குமாரத்தியின் மதில் இரவும் பகலும் எவ்வளவு கண்ணீர் விட வேண்டும்? நதியளவு.
எதினுடைய கண்ணின் கருப்பு விழி சும்மா இருக்க விடக்கூடாது? சீயோன் குமாரத்தியின் மதிலின். ராத்திரியிலே முதற் சாமத்தில் கூப்பிட வேண்டியவள் யார்? சீயோன் குமாரத்தி. சீயோன் குமாரத்தி ஆண்டவரின் சமூகத்தில் எதை தண்ணீரை போல ஊற்ற வேண்டும்? தன் இருதயத்தை. எல்லா தெருக்களின் முனையிலும் பசியினால் மூர்ச்சித்து போகிறவர்கள் யார்? சீயோன் குமாரத்தியின் பிள்ளைகள். சீயோன் குமாரத்தி யாருக்காக தன் கைகளை ஆண்டவரிடத்திற்கு ஏறெடுக்க வேண்டும்? தன் பிள்ளைகளின் பிராணனுக்காக. ஸ்திரீகள் கை குழந்தைகளாகிய தங்களை தின்ன வேண்டுமா? தங்கள் கர்ப்பக்கனியை. ஆண்டவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் யார் கொலை செய்யப்பட்டார்கள்? ஆசாரியனும் தீர்க்கதரிசியும். தெருக்களில் தரையிலே கிடந்தவர்கள் யார்? இளைஞனும் முதிர் வயதுள்ளவனும் தரையிலே கிடந்தார்கள். சீயோன் குமாரத்தியின் கன்னிகைகளும் வாலிபரும் எதினால் விழுந்தார்கள்? பட்டயத்தால் விழுந்தார்கள். சீயோன் குமாரத்தியின் கன்னிகைகளையும் வாலிபரையும் கர்த்தர் எப்பொழுது வெட்டினார்? தமது கோபத்தின் நாளிலே. சீயோன் குமாரத்தியின் கன்னிகைகளையும் வாலிபரையும் தப்ப விடாமல் கொன்று போட்டவர் யார்? கர்த்தர். பண்டிகை நாளில் எவைகள் வரவழைக்கப்படும்? கொம்புகள் வரவழைக்கப்படும். சுற்றிலும் இருந்து கர்த்தர் சீயோன் குமாரத்திக்கு எவைகளை வரவழைத்தார்? திகில்கள். யாருடைய கோபத்தின் நாளிலே தப்பினவனும் மீதியானவனும் இல்லை? கர்த்தருடைய கோபத்தின் நாளிலே. சீயோன் குமாரத்தி தன் கைகளில் ஏந்தி வளர்த்தவர்களை நாசம் பண்ணியவன் யார்? அவள் பகைஞன். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். Thank you. உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். பாய்.